ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel.
வணக்கம் பத்மநாபன். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அதிக கனமழை காரணமாக கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் நிறுத்தும் வாகன நிறுத்தும் இடங்கள் வந்து முழுவதுமாக தண்ணீர் தேங்கியிருப்பதால் பக்தர்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக தூத்து வடகிழக்கு பருவமழை என்பது தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நேற்று நள்ளிரவு நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் அதிக கனமழை என்பது கொட்டி தீர்த்தது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினத்தில் அதிகபட்சமாக பதினைந்து புள்ளி நான்கு சென்டிமீட்டர் மழையளவும், திருச்செந்தூரில் பதினான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழையளவும் வந்து பதிவாகி இருந்தது. இதனைத் தொடர்ந்து அதிக கனமழை என்பது கொட்டி தீர்த்ததால் திருச்செந்தூரில் வந்து பல பகுதிகளில் வந்து தாழ்வான இடங்களில் வந்து மழை நீரானது தேங்கியிருந்தது. அந்த காட்சிகளை நாம் நேற்றே வந்து செய்திகளாக பதிவிட்டிருந்தோம். அந்த வகையில் தற்போது கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் வாகனங்கள் நிறுத்தி செல்லும் அந்த வாகன பா நிறுத்துமிடங்கள் வந்து முழுவதுமாக தண்ணீர் சூழ்ந்து குளம் போல காட்சியளிக்கிறது. இதனால் பக்தர்கள் கடும் சிரமத்தை உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்லக்கூடிய அந்த பயணியர் விடுதி சாலையில் இருக்கக்கூடிய அந்த தனியார் கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் வந்து காவல்துறையினர் வந்து பராமரித்து வருகிறார்கள். அந்த அந்த வாகன நிறுத்துமிடங்களில் தான் காவல்துறையினர் வந்து தொடர்ச்சியாக அங்கு கோவிலுக்கு வரக்கூடிய வாகனங்களை வழி அனுப்பி அங்கே வா பக்தர்கள் வந்து நிறுத்தி செல்வதற்கான வழிமுறைகளை காவல்துறையினர் தொடர்ச்சியாக ஏற்படுத்தி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் நேற்று முன்தினம் பெய்த தொடர் கனமழையினால் அந்த பகுதி முழுவதுமே குளம் போல காட்சியளிக்கிறது. சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவில் உள்ள அந்த இடம் வந்து முழுவதுமாக தண்ணீர் சூழ்ந்து குளம் போல காட்சி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தற்போது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் புகழ்பெற்ற கந்தசஷ்டி திருவிழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கி நடைபெறுகிறது. இந்த திருவிழாவில் சுமார் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக பல்வேறு ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் செய்து வருகிறது. அந்த வகையில் அந்த கார் பார்க்கிங் வசதிகளில் பக்தர்கள் வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஏதுவான வசதிகளை காவல்துறையினர் கடந்த சில நாட்களாக செய்து வந்தனர். அந்த பகுதிகளில் வந்து தடுப்புகள் அமைத்தும் மின்கம்பங்கள் மின்கம்ப கோபுரங்கள் அமைத்தும் ஏற்பாடுகளை செய்து வந்தனர். மேலும் மணல் திட்டுகளை அகற்றி பக்தர்கள் வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஏதுவான வசதிகளும் காவல்துறையினர் சீராக செய்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பெய்த தொடர் கனமழையினால் அந்த பகுதி முழுவதுமே குளம் போல காட்சியளிப்பதனால் பக்தர்கள் வாகனங்கள் நிறுத்துவதற்கு இடமில்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் வரும் சில சில நாட்களுக்கு தொடர் கனமழை இருக்கும் என வானிலை மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போதும் கூட மழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக மேலும் அந்த பகுதியில் வந்து தண்ணீர் வந்து அதிகரிக்கக்கூடும் ஒரு நிலை வந்து இருந்து வருகிறது. ஏற்கனவே திருச்செந்தூர் நகராட்சி பகுதியில் போதுமான வாகன நிறுத்துமிடங்கள் இல்லாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இதனால்தான் அந்த தனியார் இடத்தினை வந்து வாகன நிறுத்துமிடமாக காவல்துறையினர் வந்து பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது நகராட்சி நிர்வாகத்தில் வந்து போதுமான இடங்கள் இல்லாத ஒரு சூழலில் மேலும் இந்த சூரசம்ஹாரத்திற்காக அந்த கந்தசஷ்டி திருவிழாவில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய நிலையில் சுமார் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான வாகனங்கள் நிறுத்திவிடுவதற்கு போதுமான வசதிகளை காவல்துறை செய்து வந்த நிலையில் இந்த மழையின் காரணமாக மேலும் அந்த பணிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குளம் போல காட்சியளிக்கக்கூடிய அந்த கார் பார்க்கிங் வசதிகளை தற்போது தண்ணீர் வடியாத ஒரு சூழல் என்பது இருந்து வருகிறது. அதை அகற்றுவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதுவான வடிந்தால்தான் உண்டு என்ற ஒரு நிலை இருந்து வருகிறது. பக்தர்கள் இதனால் வாகனம் நிறுத்துவதற்கு ஒரு இடவசதி இல்லாமல் நகர்ப்பகுதிகளில் அங்கங்கே நிறுத்திவிட்டு ஒரு செல்லக்கூடிய ஒரு நிலையும் இருந்து வருகிறது. எனவே மின் மோட்டார்கள் மூலம் இந்த கார் பார்க்கிங் தேங்கி இருக்கக்கூடிய அந்த மழை நீரை அப்புறப்படுத்தி பக்தர்கள் நிறுத்த வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஏதுவான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் கோவில் கடற்கரை பகுதிகளிலும் நேற்று அதிக கனமழை காரணமாக அந்த சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய அந்த கடற்கரை பகுதிகளில் செய்யப்பட்டிருந்த அந்த வசதிகளையும் இட இட நிலப்பரப்பினை சரி செய்த பணிகளிலும் மண்ணரிப்பு ஏற்பட்டிருந்த காட்சியை நம்மால் நேற்று பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தொடர் மழையால் பல இடங்களில் தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் கந்தசஷ்டி ஏற்பாடு பணிகளும் தொய்வடைந்திருக்கிறது. இதனால் பெரும் சிரமத்தையும் மாவட்ட நிர்வாகம் வந்து சந்தித்து வருகிறது. அந்த வகையில் மழை அடுத்த சில நாட்களுக்கு கந்தசஷ்டி வரக்கூடிய நிலையில் நின்றால் மட்டுமே இந்த பணிகள் முழுமையடையும் என்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது அந்த கார் பார்க்கிங் இரு தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளை மின் மோட்டார்கள் மூலம் அப்புறப்படுத்த வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான தகவல்களுக்கு நன்றி ஐகோர்ட். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தேசிய நெடுஞ்சாலையில்